பப்பு, இங்க ஒரு நிமிஷம் வா பாப்பா.
A few moments later.
அம்மா நில்லு ஒரு நிமிஷம். அது நான்வெஜ் தானே? வெள்ளிக்கிழமை அதுவுமா நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு பல முறை சொல்லிட்டேன். அவன் ஆம்பளைமா, அவன் என்ன வேணா செய்வான். நீ பொம்பளை, இந்த வீட்டு மருமக, நீ எப்படி நடந்துக்கணும்னு கூட உனக்கு தெரியாது. என்னவோ எவ்வளவு தடவை சொன்னாலும் உனக்கு புரிய மாட்டேங்குது. போமா.
ஹலோ, சொல்லுங்கம்மா.
என்னம்மா எப்படி இருக்க? சாப்பிட்டியாம்மா?
ஆ, இப்போதான் சாப்பிட்டு முடிச்சேன், சொல்லுங்க.
ஏம்மா டல்லா பேசுற?
எனக்கு என்ன புரியாததுன்னா, இந்த ஆம்பளைங்களுக்கு வெ- யாருமே எந்த பேச்சும் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஆனா மருமகளும் வந்துட்டாவே அவங்க வந்து குடும்ப கௌரவம் காப்பாத்தணும், அவங்கதான் குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கணும், எவ்வளவு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. எனக்கு ஒண்ணும் புரியல. இன்னைக்கு ஒரு சின்ன விஷயம் தான், நான்வெஜ் வாங்கிட்டு வந்த அவங்க கிட்ட அவ- என் mamiyar ஒரு பேச்சு கேட்கல. ஆனா சாப்பிட்டு முடிச்ச பிறகு எனக்கு அப்படி திட்டுறாங்க. எனக்கு என்ன பண்றது, எனக்கு ஒண்ணும் புரியலம்மா.
விடு பாப்பா, இதெல்லாம் சகஜம்தாம்மா, போக போக சரியா போயிடும்.
ஆமா, இது ஒண்ணு சொல்லிருங்க நீங்க எப்ப பார்த்தாலும். சரி வைங்க, நான் அப்புறமா பேசுறேன்.